அடேயப்பா! மகன் வீட்டை பார்த்து மலைத்து போய் நின்றார் பெரியவர் கதிரேசன் என்றுதான் சொல்ல வேண்டும். பக்கத்தில் இருந்த அவர் மனைவியிடம், எம்மாம் பெரிய வீடா கட்டியிருக்கான் பாரு உன் மகன். மனைவி உடனே, சும்மா கண் வைக்காம வாங்க, உள்ள போய் பார்க்கலாம் என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். நான் இருந்த காலத்துல ஒன்று குடுத்தனத்துல உன்னைய வச்சு குடும்பம் நடத்தினேன் வருத்தத்துடன் சொன்ன கதிரேசனை, சும்மா அதையே சொல்லி புலம்பாதீங்க, அன்னைக்கு நாம அப்படி இருந்தோம், அதுக்கோசரம் பையனும் ஒன்று குடுத்தனத்துல கஷ்டப்படணும்னு என்ன தலையெழுத்து என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். எல்லாம் சரி, முதல்ல நம்ம பையன் நம்மளை உள்ளே விடுவானா? மனைவியிடம் கேட்டார். அவள் முகம் சுருங்கியது. பரவாயில்ல வா, தெரியாமையாவது உள்ள போய் பார்த்துடுவோம் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். வீட்டு வாசலில் 4-5 நாற்காலிகள் உறவினர்கள் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். இவர்கள் இருவரும் வாசலில் நின்று பார்த்துவிட்டு மெல்ல பின்புறமாய் வந்தார்கள். புதிதாக கட்டி முடிக்கப்பட்டிருந்த வீடாகையால் பின்புறம் காம்பவுண்ட் இல்லாமல் இருந்தது. அங்கு யாரும் இருப்பதாக தெரியவில்லை. இவர்கள் இருவரும் அதன் வழியாக உள்ளே வந்தார்கள். வீட்டு பின்புற கதவு சாத்தப்படாமல் இருந்ததால் மெல்ல அதன் வழியாக உள்ளுக்குள் வந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். பின்புறம் இவர்கள் நுழைந்த பகுதியில் பாத்ரூம் இருந்தது. இருபுறமும் பாத்ரூமும் நடப்பதற்கு நடுவில் அகலமாக வழிவிடப்பட்டு இருந்தது. நடப்பதற்கு வலுவலுவென்று இருந்த அந்த தரைதளத்தில் இவர்கள் கால் படவே கூசியது என்றுதான் சொல்ல வேண்டும். பாத்ரூம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரட்டா? ஆசையாய் கேட்ட மனைவியை, ஏண்டி இவ்வளவு பிரமாதமா வீட்டை கட்டி வச்சிருக்கா, முதல்ல பாத்ரூமை போய் பார்க்கணுங்கிறையே. இருந்தாலும் மனைவியின் ஆசையை தட்ட முடியாமல் இடதுபுறம் இருந்த பாத்ரூமை நோக்கி நடந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். தாளிடப்படாமல் இருந்த அந்த அறைக்குள் நுழைந்தவர்கள், இது பாத்ரூமா இல்ல படுக்க அறையா என்று வாய் பிளந்து நின்றனர். அப்படி ஒரு மினுமினுப்பு. சுவரெங்கும் நீல நிற சலவை கற்கள் பதிக்கப்பட்டு அங்கிருந்த அத்தனை இடங்களும் மின்னின என்றுதான் சொல்ல வேண்டும். குளிப்பதற்காக வைக்கப்பட்டிருந்த தண்ணீர் தொட்டியை ஆசையுடன் தடவி பார்த்த மனைவியின் கையை தட்டிவிட்டார். ச்சே, குளிக்கிற தொட்டிய எதுக்கு இவ்வளவு தடவற என்று கேட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். ஐயோ பேசாம இருங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, இவன் வயிற்றுல இருந்த சமயம் நாம ஒரு வீட்டுக்கு புதுசா குடி போனோமே, அந்த வீட்டில் தண்ணீர் தொட்டின்னு சொல்லி ஒன்னை கட்டி குடியிருக்கிற 7 வீட்டுக்காரங்களும் அதை தான் உபயோகப்படுத்தணும்னு வீட்டுக்காரரு சொல்லிட்டாரு. நீங்களோ சுத்தம் பார்க்குற ஆளு, உங்களுக்காக தனியா 4 குடம் தண்ணியை வச்சு அதில் குளிச்சு துவைச்சி புழங்குனீங்களே. இப்படி சுத்தம் பார்த்தே 4-5 வீடு மாறினோம். பெருமூச்சுடன் மனைவி சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்த கதிரேசன், அதுக்காக தான் உன் பையன் இப்படி கட்டி விட்டிருக்கானே, நல்லா அனுபவி என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும்.
எங்க நீங்க தான் உங்க முன்கோபத்தால அவன் கூட சண்டை போட்டு விரட்டிட்டீங்களே, பாத்தியா கடைசியில இந்த பொம்பளைங்க ஆம்பளைங்க மேல பழிய போட்டுடுவீங்க என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். கொஞ்சம் மனசாட்சியோட சொல்லு. அவன் யார் பேச்சையோ கேட்டு உன்னை அடிக்க வரல, உன்னை கண்டபடி பேசுனானே. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னைய சும்மா இருக்க சொல்றியா? இப்ப கூட நீ சொன்னதுனால தான் இங்க வந்தேன். வந்து மட்டும் என்ன பிரயோஜனம்? நம்மளை என்ன வெத்தலை வச்சா கூப்பிட்டான்? இப்படி பயந்து பயந்து பாத்ரூம் வழியாக தான் வரவேண்டி இருக்கு. படபடவென பொறிந்தார் கதிரேசன் என்று தான் சொல்ல வேண்டும். அடடா, உங்க கோபத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டீங்களா? சொல்லி கொண்டிருக்கும் போதே வெளியே யாரோ நடக்கும் அரவம் கேட்டு இவர்கள் இருவரும் அந்த தொட்டிக்கு பின்னாளிலேயே ஒளிந்து கொண்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். உள்ளே வந்த ஒரு இளம்பெண் ஒரு பாடலை முணங்கியவாறு முகம் கை கால் கழுவி உடை மாற்றிச் சென்றாள். அதுவரை அங்கு ஒளிந்திருந்த இருவரும் அவள் போன பின்பு வெளியே வந்தார்கள். இந்த பெண்ணை பாத்தியா? நம்ம பையன் மூஞ்சி அப்படியே இருக்கு. நம்ம பேத்தியாதான் இருக்கணும். என்னமா வளர்ந்துட்டா. அவ பிறந்தப்ப ஒருக்கா நம்ம வீட்டுக்கு வந்து காண்பிச்சான். அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போகும்போது பார்த்தது. இப்ப 5 வருஷம் ஓடி இருக்குமா? இருக்கும். மனைவி தனக்குள் முணங்கி கொண்டிருந்ததை கேட்டுக்கொண்டிருந்த கதிரேசனுக்கு மனசு நிறைய வருத்தம் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்பொழுது இவர்கள் மெல்ல அடுத்த அறை பக்கம் வந்தனர். அங்கு ஏராளமான பெண்கள் நகையும் நட்டுமாக பளபளக்கும் காஞ்சிபுர பட்டு புடவைகளுடன் அங்கு உள்ள சோஃபாக்களில் உட்கார்ந்து பேசி கொண்டிருந்தனர் என்று தான் சொல்ல வேண்டும். அவர்கள் கண்ணில் படாமல் இடது பக்கமாக இருந்த அறை கதவு திறந்திருந்ததால் அதற்குள் புகுந்து கொண்டனர். அங்கு ஒரு இளைஞன் தொலைக்காட்சியில் ஏதோ பார்த்து கொண்டிருந்தான். இவர்கள் இருவரும் நிற்பதை கூட லட்சியம் செய்யாமல் அவன் அப்படி உற்று பார்த்து கொண்டிருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். இவர்கள் அவன் முகத்தை பார்த்து மெல்ல கிசுகிசுப்புடன், இவன் நம்ம பேரன், இவனும் எப்படி வளர்த்தி ஆயிட்டான் பாத்தியா, மனைவியிடம் பெருமையாக சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். வினோத், வினோத் மெல்ல அந்த அறையில் எட்டி பார்த்து ஒரு பெண் குரல் கூப்பிட இவர்கள் சட்டென்று அங்கிருந்து ஒரு பீரோவில் பின்னால் ஒளிந்து கொண்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏண்டா எவ்வளவு நேரமா உன்னை கூப்பிடுறது? அங்க எல்லோரும் உனக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. இங்க உட்கார்ந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்க. பூஜைக்கு நேரமாச்சு, நீ போனாதான் பூஜை நடக்கும் என்று சொன்னார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அம்மா, இந்த மாதிரியெல்லாம் என்னை கஷ்டப்படுத்தாத.
அப்பாவையே கும்பிட்டுக்க சொல்லு ப்ளீஸ்மா, கெஞ்சலும் கொஞ்சலுமாக சொன்னவனை அந்த பெண், டேய் இதை சொன்னா உங்க அப்பா கோபிச்சுக்குவாரு, போய் கற்பூரம் காட்டுற வரைக்கும் இருந்துட்டு உடனே வந்துடு, மற்றதெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். ச்சே என்று முணுமுணுத்தவாறு அந்த பெண்ணுடன் எழுந்து சென்றான். அவர்கள் போன பின்பு இவர்கள் இருவரும் வெளியே வந்து, பாரு பேரனை எப்படி வளர்த்து வச்சிருக்கா உன் மருமக, வருஷத்துக்கு ஒரு நாள் பூஜை பண்றதுக்கு கூட சலிச்சுக்கிறாங்க கோபத்துடன் சொன்ன இவரை சமாதானப்படுத்தினாள் மனைவி. விடுங்க, அது அவங்க பிரச்சனை. சரி, வெளியே ஆளுக நடமாட்டம் அதிகமா இருக்கு, நாம முதல்ல எங்கேயாவது ஒதுக்குப்புறமான இடமா பார்த்து உட்கார்ந்துக்கலாம் என்று சொன்னார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அதுவும் சரிதான் என்று இவர்கள் முன்னறை பக்கம் கூட்டம் அதிகமாக இருந்ததால் அதன் பக்கத்து அறையில் ஒரு வாகன இடம் தேடி அமர்ந்து கொண்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். உள்ளே மணி அடிக்கும் ஓசை கேட்டது. ஆட்கள் போவதும் வருவதுமாக இருந்தார்கள். அரை மணி நேரம் ஒரே இரைச்சலாக இருந்தது. காக்காய்க்கு படையல் கொண்டு போய் வச்சிட்டீங்களா? யாரோ ஒருவர் கத்தி கொண்டிருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். எல்லோரும் சாப்பிட வாங்க. இப்பொழுது அந்த கூட்டம் கலைந்து வெளிப்புறமாக அமைக்கப்பட்டிருந்த பந்தலை நோக்கி நகர ஆரம்பித்தனர் என்றுதான் சொல்ல வேண்டும். சத்தமெல்லாம் ஓய்ந்த பின்பு இவர்கள் இருவரும் மெல்ல எழுந்து பூஜை நடந்த அறையை எட்டி பார்த்தனர். இவர்கள் இருவரின் போட்டோ வைக்கப்பட்டு சுற்றிலும் பூக்களால் நிறைக்கப்பட்டிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். வெளியே யாரோ ஒருவர் சொல்லிக் கொண்டிருந்தார். வருஷமானாலும் உங்க அப்பா அம்மாவுக்கு திதி கரெக்டா கொடுத்து நல்லா கிராண்டா பண்ணிடுறீங்க என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். என்னைய இவ்வளவு தூரம் வளர்த்து ஆளாக்கி விட்டவங்களுக்கு இதை கூட ஒழுங்கா செய்யலைன்னா அப்புறம் அவங்களுக்கு மகனா பிறந்து என்ன பிரயோஜனம்? இது மகனின் குரல் என்பது இவர்கள் இருவருக்கும் நன்றாக புரிந்தது என்றால் என்றான்.